இவர்களுக்கு கூலி உயர்வு கிடையாது, கல்வி கிடையாது. இப்படி 7000 பேரை ஏறக்குறைய ஒரு 100 வருடமாக பண்ணை அடிமையாக வச்சிருக்கான் அந்த வட இந்திய கம்பெனி. அந்த போராட்டம் நீங்க திமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. அன்றைய திமுக அரசு தாமிரபரணி ஆற்று பாலத்தில் வச்சு ஈவு இறக்கம் இல்லாமல் கருணாநிதி அந்த ஊர்வலத்தை துப்பாக்கி சூடு. 7000 தொழிலாளியுடைய பசி, பஞ்சம், பட்டினி, அவனுக்கு பணம் கொடுக்கறதுக்கு நாதி இல்லை. இந்த பர்மா ட்ரேடிங் கம்பெனி, வட இந்திய கம்பெனி 50 கோடி ரூபாய் வாங்கிட்டு அவன் பம்பாய் கிளம்பிட்டான். பாம்பே ட்ரேடிங் கம்பெனி உடைய முதலாளி மார்வாடி வீசுகிற எலும்பு துண்டுக்கு மாவட்ட நிர்வாகமும் அரசும் பாதுகாப்பு கொடுக்குது, அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்குறான். உரிமை விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மாஞ்சோலையில் 1% கூட கிடையாது.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, திருநெல்வேலி மாவட்டம் Manjolai பகுதி எஸ்டேட், manjolai estate அப்படிங்கிறது வந்து மிக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அதனுடைய பஞ்சாயத்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா வருஷக்கணக்காக அது வந்து குத்தகைக்கு விடப்பட்டது. இப்போ இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் வந்து அந்த குத்தகை முடிய போகுது அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை, மக்களை வந்து விருப்ப ஓய்வு வாங்கிட்டு நீங்கள் வந்து போயிடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அங்கே இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து சொல்லுது. இந்த manjolai estate விவகாரம் என்னங்கய்யா, அது எங்கேருந்து தொடங்கியது, இப்போ என்ன நிலைமை?
100 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயர்கள் இருந்த காலத்தில் தேயிலை வியாபாரம் உலகத்தில் மிகப்பெரிய சந்தை. தேயிலை தோட்டம் என்பது மிகப்பெரிய பணப்பயிர், ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு பெரிய பணப்பயிர். அது உலகம் முழுக்க நீங்கள் தமிழகத்திலிருந்து தலித் மக்களை இலங்கைக்கு அழைத்து கொண்டு போய் அங்கே tea estate 10 லட்சம் பேர் இன்று வரை ஏறக்குறைய 1985 வரை இலங்கையினுடைய தேசிய வருமானத்தை உற்பத்தி செய்தவர்களே இந்த மலையக தமிழர்கள் தான். இன்று வரை இலங்கையினுடைய தேசிய வருமானமே டீ தான். ஆனால் இவர்களை 1985 வரை யாரும் உள்ள போய் பார்க்கக்கூடாது,
ம்
யாரும் உள்ள போய் பார்க்கக்கூடாது. இவர்களுக்கான தலைவர்களே கிடையாது, இவர்களுக்கான மருத்துவமனை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கருப்பைகள் திருடப்படும். ஒரு பெண் கர்ப்பம் ஆயிட்டான்னா அவளை வம்படியாக கூட்டிகிட்டு போய் அந்த ஊசியை போட்டு கர்ப்பத்தை கலைச்சிருவோம். 10 லட்சம் மக்கள் ஏறக்குறைய இலங்கைக்கு குடியேறிய காலத்தில் தான் இந்த manjolai estate 100 வருடங்களுக்கு முன்பு. இது யார்கிட்ட இருந்ததுன்னா சிங்கம்பட்டி ஜமீன்ட்டு இருந்தது. அப்போல்லாம் ஜமீன் தான்.
ம் ம் ம்
ஆங்கிலேயன் காலத்தில் இந்த நிலங்கள் முழுக்க பறிக்கப்பட்டு ஜமீன் என்று விஜயநகர பேரரசு அவர்களுடைய அடியாட்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படி ஒப்படைக்கப்பட்டதான் அந்த manjolai estate. 23,000 ஹெக்டேர் நிலம், ஏறக்குறைய 5 எஸ்டேட். இதுதான் ஒட்டுமொத்தமாக அங்கே வந்து நிலம். என்ன எஸ்டேட்னா manjolai, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரை வெட்டி, இப்படி 5 எஸ்டேட்டு மொத்தம் சேர்ந்தது தான் manjolai estate.
Manjolai.
இங்கே காப்பி, தேயிலை, ஏலக்காய், கொய்னா, சின்கோனா இப்படி எல்லாமே விளையக்கூடிய நிலம். 7,000 தொழிலாளிகள் எத்தனை வருஷமாக இருக்கான்? பரம்பரை 3-4 தலைமுறையாக இருக்கான்.
ம்.
அவனுக்கு வேற ஊரே தெரியாது. manjolai எஸ்டேட்டை தவிர அவனுக்கு மளிகை சாமான் அங்கே வந்துடும்.
இப்போ வெளி உலகமே தெரியாம அதுக்குள்ள இருக்காங்க.
ஆமாம், இலங்கையில எப்படித்தான், இந்தியாவிலையும் எப்படித்தான், உலகம் முழுக்கவே இந்த tea estate தொழில ஆங்கிலேயன் வந்த பிறகு பண்ணை அடிமைகளாகவே வச்சிருக்கான். இப்போ அதை வந்து Bombay Burma Trading Corporation Limited, ஒரு வட இந்திய நிறுவனம், 99 வருஷத்துக்கு சிங்கம்பட்டி ஜமீன்ட்டு இருந்து குத்தகைக்கு வாங்குறாங்க. மன்னர் மானியம், மன்னர்களுக்கெல்லாம் மானியம் கொடுக்க முடியாதுன்னு ஒளி சுதந்திரம் அடைந்த பிறகு மன்னர்களுக்கெல்லாம் மானியம் கிடையாது, எல்லாம் உங்களுக்கு விட்டுட்டு போயிரு சொன்ன பிறகு இந்த நிலம் அரசுடைமையாக்கப்பட்டது. வனத்துறைக்கு சொந்தமான நிலம் அரசுடைமையாக்கப்பட்டது. 7,000 தொழிலாளர்களும் அந்த 99 வருஷம் லீஸுக்கு எடுத்த பர்மா ட்ரேடிங் கம்பெனியினுடைய தொழிலாளியாக மாறி போனாங்க. இப்போ இவர்களுக்கு கூலி உயர்வு கிடையாது, மருத்துவம் கிடையாது, கல்வி கிடையாது. இப்படி 7,000 பேரை ஏறக்குறைய ஒரு 100 வருடமாக பண்ணை அடிமையாக வச்சுருக்கான் அந்த வட இந்திய கம்பெனி.
ம்.
தொழிற்சங்கம் கிடையாது, கம்மி யாரும் கிடையாது. அப்போ இந்த தலித்துக்கு கட்சி ஆரம்பித்த krishnasamy, புதிய தமிழக வந்து krishnasamy வந்து எல்லாம் முறையிடுறாங்க. முறையிட்ட பிறகு அவர் ஒரு தொழிற்சங்கம் கட்டுறாரு. தொழிற்சங்கம் கட்டி ஊதிய உயர்வு, மருத்துவ விடுப்பு, பேறுகால விடுப்பு, ESI, இப்படி எல்லாம் அரசு ஒரு தொழிலாளிக்கு என்னென்ன உரிமைகளை வழங்கியிருக்கோ அதை பூரா கொடுன்னு போராட்டம்.
அந்த போராட்டம் நீங்கள் திமுக ஆட்சி காலத்தில் நடக்குது. 2002 திருநெல்வேலி கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறக்கா வர்றான். ஒரு 10,000 தொழிலாளி வர்றான். வருகிற பொழுது அன்றைய திமுக அரசு தாமிரபரணி ஆற்று பாலத்தில் வச்சு அந்த ஊர்வலத்தை துப்பாக்கி சூடு, குழந்தை குட்டி வரைக்கும் ஆற்றுலிருந்து அன்னை பாலத்துக்கு கீழே குதிக்கிறாங்க. அன்றைக்கி நான் தற்செயலாக திருநெல்வேலியில் இருக்கேன். ஒரு என்னுடைய பத்திரிகை முகவருக்கு ஒரு வசூலுக்காக போனால் அங்கே இருக்கேன் நான். கரையேறியவர்களை எல்லாம் காவல்துறை கரையிலிருந்து அடிச்சுபடி ஆற்றுக்குள்ள ஓடுறான். அந்த கண்ணால் கண்ட அந்த காட்சியெல்லாம் நான். மக்கள் செதறி ஓடுறான், துப்பாக்கி சூடு.
அந்த 2006 காலகட்டங்கள்ல.
இல்லை 2000 அதாவது 96 2001 காலகட்டம் திமுக ஆட்சி காலம். 2001 2006 ஏடிஎம்கே வந்துருச்சு. அப்போது ஈவு இறக்கம் இல்லாமல் கருணாநிதி அந்த தொழிலாளிகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த விதமான பணி பாதுகாப்பே இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா, பர்மா ட்ரேடிங் கம்பெனிக்காரர் என்ன பண்ணிட்டான், இப்போ வர்ற 2008 பிப்ரவரி 11ஓட முடிஞ்சு போச்சு. அவருடைய குத்தகை காலம் முடிஞ்சு போச்சு. குத்தகை காலம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறான், இதை மொத்தமாக கொண்டு மெட்ராஸ் HDFC பேங்கில் 50 கோடி ரூபாய்க்கு அடமானம் வச்சு வாங்கிட்டு 50 கோடி ரூபாய் வாங்கிட்டான். எவ்வளவு மோசடி! தொழிலாளி 7000 பேர் 3 தலைமுறையாக கிடக்கான், பஞ்ச பராரியாக கிடக்கான். அவனுக்கு பணம் கொடுப்பதை இந்த அரசாங்கம், கலெக்டரு, தொழிலாளர் நலத்துறையெல்லாம் பார்க்கறதே இல்லை. எப்படி திருடி மொத்தமாக ஊருக்கு கொண்டு போகலான்னு தான் வர்றான் அமைச்சர் பூரா. ஆனால் எப்படி அரசு நிலத்தை அடமானம் வைக்க முடியும்? அறிவு வேண்டாமா? மக்களுக்கு அறிவு இல்லை. எப்படின்னா, கல்லிடைக்குறிச்சி பதிவாளர் சாந்தி, இப்போ அந்த அம்மா சார் பதிவாளராக தூத்துக்குடியில் இருக்குது. அந்த அம்மா என்ன பண்ணுது, அரசு நிலத்தை பேங்குக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குது. அந்த அம்மா ஒரு கோடியை வாங்கிட்டு வேற என்ன இருக்கும்? அதுதான் வேற.
ஆனா இப்போ அந்த இடம் யார் பேர்லங்க ஐயா இருக்கு? பர்மா கம்பெனி பேர்ல தான் இருக்குதா?
இன்னும் லீஸுக்கு முடியல, 28 தான் முடியுது.
ஆ,
28 தான் அரசு நிலத்தை பயிர் செய்யலாமே தவிர அடமானம் விற்கவோ பட்டா போட்டு விற்கவோ முடியாது. இப்போ என்ன பண்ணியிருக்குது, அடமானம் வச்சிருக்க. ஏன் அடமானம் வச்சிருக்கான்னா, 28 அப்படியே விட்டால் அது அந்த இடம் பூரா அப்படியே வனத்துறைக்கு சேர்ந்துடும். அப்படியே வனத்துறைக்கு சேர்ந்துடும்.
அதுதானங்க ஐயா முறை.
அதுதான் முறை. அப்போ Kallidaikurichi பதிவாளர் சாந்தி அடமானம் வச்சு கொடுத்தாங்க. அது ஏன் முறையில்லை? அது முறையில்
அரசு நிலத்தை எப்படிங்க ஐயா அப்படி வைக்க முடியும்?
அப்படி இப்போ அரசு நிலத்தை அடமானம் வைத்தவரே ஒரு அரசு ஊழியர் தானே. பத்திரப்பதிவாளர் பத்திரம் பதிவு பேங்க்கு கொடுக்கலைன்னா வங்கி எப்படி பணம் கொடுக்கும்? அரசு நிலத்தை தனியார் நிலமாக HDFC Madras கிளையில் 50 கோடி ரூபாய் எப்படி அடமானம் வைக்க முடியும்? அந்த நிலம் குத்தகை நிலம்னு எப்படி கல்லிடைக்குறிச்சி சார் பதிவாளர் சாந்திக்கு தெரியாமல் இருக்கும்? தெரியும். எல்லாம் ஏமாத்து தான், எல்லாமே மோசடி, எல்லாமே கிரைம், யாருக்கும் தெரியாம இல்லை. என்ன இப்போ அந்த 50 கோடி ரூபாய் வாங்கியவர் கைது செய்யப்பட்டிருக்காரா? பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கா? மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. சார் பதிவாளர் தூத்துக்குடியில் அந்த அம்மா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு. 7000 தொழிலாளியுடைய பசி, பஞ்சம், பட்டினி, அவனுக்கு பணம் கொடுக்கறதுக்கு நாதி இல்லை. இந்த பர்மா ட்ரேடிங் கம்பெனி, வட இந்திய கம்பெனி 50 கோடி ரூபா வாங்கிட்டு அவன் பம்பாய் கிளம்பிட்டான். பம்பாய்க்கு அவன் கிளம்பிட்டான், எங்கேயுமே இல்லை.
இப்போ இங்க இல்லையாங்கய்யா? அப்போ இப்போ இங்க யாருங்க ஐயா இருக்காங்க manjolai பகுதியில?
manjolai பகுதியில் மேனேஜர் இருப்பார் சம்பளத்துக்கு, அவருக்கு 6 மாதம் சம்பளம் வரல. அசிஸ்டன்ட் மேனேஜர் இருப்பார். இப்படி பாம்பே ட்ரேடிங் கம்பெனியினுடைய வேலையாட்கள் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு சம்பளம் பண்ணி உட்கார்ந்துருப்பான். அப்போ 7000 தொழிலாளிகளுடைய வாழ்க்கை கேள்விக்குரியது. சரியா, நீ பூரா விஆர்எஸ் வாங்கிட்டு கிளம்பிடு. ஏன் விஆர்எஸ் வாங்கிட்டுனா வழக்கு இருக்கு நிலுவையில் கோர்ட்டில், எங்கே போனாலும் தப்பிக்க முடியாது. யார்? பாம்பே ட்ரேடிங் கம்பெனி. அதனால் விஆர்எஸ் வாங்கிட்டா வழக்கு வாபஸ் வாங்கிடுவான். எவ்வளோ கொடுப்பான் விஆர்எஸுக்கு? ஆளுக்கு ஒரு 50,000 கொடுப்பான்.
ஆனா கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குற மாதிரியான எல்லா சலுகைகளையும் நாங்க வந்து தருவோம் மக்களுக்கு, அங்க இருக்க வேலை செய்த மக்களுக்கு அப்படின்னு நிறுவனம் சார்பா சொல்றாங்களே ஐயா.
நிறுவன சார்பாக எப்போ குத்தகை முடிஞ்சு ஊருக்கு போகும்போதா? இத்தனை காலம் கொடுத்துருக்கோமா இல்லையா? கொடுத்துருந்தா அவன் ஏன் போராடுறான்? அவனுக்கு பாதுகாப்பு காவல்துறை, பாதுகாப்பு கலெக்டர். தொழிலாளிக்கு யார் பாதுகாப்பு? தொழிலாளிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கலெக்டரும் எஸ்பி யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குறான்? பாம்பே ட்ரேடிங் கம்பெனி உடைய முதலாளி மார்வாடி வீசுகிற எலும்பு துண்டுக்கு இந்த மாவட்ட நிர்வாகமும் அரசும் பாதுகாப்பு கொடுக்குது, அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்குறான். அப்போ இந்த தொழிலாளி 3 தலைமுறை வேலை செய்தவனுடைய வாழ்க்கை இலங்கையிலையும் அப்படித்தான் இருக்குது, இந்தியாவிலையும் அப்படித்தான் இருக்குது.
கிட்டத்தட்ட 5 தலைமுறைகளாக இப்போ 5வது தலைமுறை அங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நான் இதில் சோகத்தோட சோகமாக நான் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு வரலாறு பதிவெல்லாம் நினைக்கிறேன். என்னென்னா, உசிலம்பட்டியிலேருந்து தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறாங்க.
சொல்லுங்க ஐயா.
வேலைக்கு போய் கேரளாவில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குற பொழுது ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் காகிதம் ராஜன் கொரோனாவில் இறந்து போயிட்டார். மேக்சிமம் எல்லா மூத்த ஊடகவியலாளருக்கு பூரா தெரியும். காளிமுத்துக்கிட்ட அவர் அமைச்சர் காளிமுத்து சீமா மாமாட்ட 25 வருஷம் உதவியாளராக இருந்தார். மூத்த பத்திரிகையாளர். அவர் எனக்கு அவருடைய சொந்த வாழ்க்கை எனக்கு சொன்னார். என்னென்னா, அவங்க அப்பா அம்மா எல்லாம் கேரளா டீ எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. பள்ளிக்கூடம் 10 கிலோமீட்டர் போகணும். குடியிருக்கிற இடத்துலேருந்து எவ்வளோ கிலோமீட்ரு? 10 கிலோமீட்ரு. வழியில் சிறுத்தை, கரடி இதெல்லாம் வரும். அப்போ அந்த குழந்தைய 10 கிலோமீட்டர் போய் தனியாக வருமா? பள்ளிக்கூடமே சேர்த்தலை. 12 வயது அந்த குழந்தைக்கு, 12 வயசு பையன் ஆயிட்டான். ஆன பிறகு அவங்க கேரளாவில் கூலி இல்லை, மண் சரிஞ்சு விழுந்து 200 பேர் செத்து போயிட்டான். சரி, நம்ம ஊர் பக்கமே உசிலம்பட்டிக்கே போயிடலாம், எப்படியா உயிரோடு பொழைச்சிடலான்னு இந்த பையனை கூட்டிகிட்டு வர்றாங்க. 12 வயது பையன், நீங்கள் பள்ளிக்கூடம் போயிருந்து எத்தனை படிச்சிருக்கணும்? 7வது படிச்சிருக்கணும். 7 5 12. 12 வயசு பையன் ஊருக்கு வர்றான். பள்ளிக்கூடத்தை அப்போ தான் பார்க்குறான். பள்ளிக்கூடத்தை 12 ஆண்டு காலம் எங்கே இருந்தான்? டீ எஸ்டேட்டில் அப்பா கூட இந்த குழந்தைக்கு கூலியாக இருந்திருக்கான். அப்போது அந்த பள்ளிக்கூடத்து வாத்தியார் காலில் விழுந்து அவங்க அப்பா அழுகிறார், என் பையனை எப்படியாவது படிக்க வைங்க, பள்ளிக்கூடமே போகாம விட்டானு. ராஜன் ஒரு மாணவன் டிசி வாங்கிட்டு போகிறான். வாங்கிட்டு போன பிறகு அந்த வாத்தியார் என்ன பண்ணுறாரு? மனிதாபிமான வாத்தியார். அவர் ராஜன் போகலை, இங்கேயே படிக்கிறான்னு இந்த 12 வயது பையனை கொண்டு போய் எங்கே உட்கார வைக்கிறாரு? 7வது உட்கார வைக்கிறாரு.
நேரடியாக 7வது வகுப்பு.
7வதுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனா ஆவண்ணா ஈனா தெரியாது, ஏபிசிடி தெரியாது. எந்த கிளாஸில்? 7வதுல உட்கார வைக்கிறாரு. 7வதுல உட்கார்ந்தா 1 2 3 4 5ன்னு படிச்சுட்டு வர்ற பையன் நல்லா கணக்கு போடுவான், பாடம் படிப்பான், எழுத்துக்கூட்டி படிப்பான். இவருக்கு ஒன்றுமே தெரியல. அப்போ தான் ஆ ஆவண்ணா ஈயண்ணா படிக்கிறது. படித்து தான் 7 8 9 10 11, அந்த காலத்தில் 11 இருந்தது. 5 வருடம் படித்து தான் மூத்த பத்திரிகையாளராக உலா வந்தார். ஜெயா டிவியில் இருந்தார், பல பத்திரிகையில் இருந்தார் ராஜன். அப்போ டி எஸ்டேட் தொழிலாளியுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. மாஞ்சோலையில் இதே நிலைமையில பள்ளிக்கூடமே இல்லை, அங்கே உயர்நிலை பள்ளிக்கூடமே இல்லை.
காட்டை சுற்றி பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா நகரத்துக்கு வரணும். இப்படி அந்த குழந்தை வரும். 7000 பேர் இருக்கக்கூடிய தொழிலாளி வசிக்கக்கூடிய இடத்துல பள்ளிக்கூட அடிப்படை வசதி இருக்கணுமா இல்லையா? அரசாங்கம் கண்காணிச்சிருக்கணுமா இல்லையா? கலெக்டர் அங்கே போயிருக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்லை. இப்படி பல வேதனையான விஷயங்களை கொண்டதுதான் இந்த manjolai estate. இப்போ அந்த நிர்வாகம் 50 கோடியை லோன் வாங்கிட்டான். வாங்கிட்டு அந்த நிறுவனம் 2028க்கு முன்பே நிறுவனம் தன்னிடமிருந்து வெளியேறி விடுவான். இதுதான் இப்போ அங்கே நடக்கக்கூடிய விஷயம். இது நூறா ஒரு 2 மாதம் பேசு பொருளாக இருக்கும், 3 மாதம் பேசு பொருளாக இருக்கும். லோன் வாங்கிட்டு 50 கோடி ரூபா, 50 கோடியை இப்போ அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டாக ஒரு 5 கோடியை 10 கோடியை செலவு பண்ணால் இந்த 7000 பேருடைய வாழ்க்கை சூனியமாகி போவதற்கு அந்த அதிகாரிகளே வழிவகுத்து கொடுப்பான். இதுதான் manjolai எஸ்டேட்டில் நடக்க போகிற விஷயம்.
2028 தான் இந்த குத்தகை வந்து முடியுது. ஆனால் இப்போவே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை வந்து நீங்கள் விருப்ப ஓய்வு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறுவனம் வந்து சொல்றதுக்கான காரணம் என்னங்க ஐயா?
வழக்கு வாபஸ் வாங்கிடலாம்ல, வழக்கு இருக்கு. இந்த 7000 தொழிலாளிகளும் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. எங்களுக்கு வர வேண்டிய சம்பள பாக்கி பிடித்தோம், இஎஸ்ஐ பிடிச்சிருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறான். அவன் ஒன்றும் பிடிக்கவே இல்லை. 7000 தொழிலாளிக்கு கணக்கு பார்த்தா ஒரு 100 கோடி ரூபா அவன் பிடிக்காம சம்பளம் பிடித்தம் பண்ணியிருப்பான் சம்பளத்தில். ஆனால் இஎஸ்ஐ அரசு கட்டலை. இவனுடைய சம்பளம் 100 ரூபானா நிர்வாகம் 100 ரூபா போட்டு 200 ரூபா கட்டணும். அதுதான் இஎஸ்ஐ, அதுதான் ப்ராவிடென்ட் ஃபண்டு. பிஎஃப் ஆஃபீஸில் போய் கேட்டால் ஒருத்தருக்கு அக்கௌண்ட்டே இல்லை. ஒருத்தன் பேரையும் பாம்பே ட்ரேடிங் கம்பெனி பணமே போடலை. இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது, கைது செய்யப்படுவான். அதனால விஆர்எஸ் வாங்கிட்டு போயிரு. விஆர்எஸ் போனால் இப்போ பணம் கொடுப்பானா? விஆர்எஸ் பேப்பர் தான் இருக்கான். எழுதி கூட 3 மாதம் கழித்து உன்னுடைய பணம் உனக்கு வந்து சேருங்கிறான். அப்போ அதுவும் வந்து சேராது. இதை அரசாங்கம் கண்காணிக்கணும். அரசாங்கம் யாருக்கு ஆதரவாக இருக்குது? பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் தொழிலாளி நடுத்தருவில் தான், வேறு வழியே இல்லை. அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு. போராடி போராடி 7000 குடும்பம் அகதியாக வர திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கு வர வேண்டியதுதான். இதுதான் நடக்க போகுது, இதுதான் இனிமேல் நடக்கும்.
லோன் வாங்கிட்டு இப்போ அவங்க அங்கே போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இதற்கு முன்னாடி வந்து அந்த ட்ரேடிங் கம்பெனி வந்து குத்தகை முடிஞ்சதுக்கு அப்புறமாக அந்த நிலத்தை வந்து எங்களுக்கே பட்டா போட்டு தரணும்னு சொல்லி ரயத்துவாரி பட்டா வாங்குறதுக்காக மனு வேற போட்டாங்க. அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுக்கு அப்புறமாக அது மாதிரி வாங்குறதுக்கு முயற்சிப்பாங்களா ஐயா?
அரசாங்கம் நினைத்தா 7000 ஹெக்டேர் அவனுக்கு கொடுக்கலாம்.
ஆனால் அரசு அதிகாரிகள் இந்த வேலை பார்த்த 7000 பேருடைய ப்ராவிடன்ட் ஃபண்டை பல நூறு கோடி வரும். முதல்ல அந்த பணத்தை அவனுக்கு கொடு, உனக்கு நிலத்தை நாங்கள் ரைத்து வாரி பட்டா போட்டு தரோன்னு சொன்னால் அவன் பணம் கொடுத்தாகணும். ஆனால் அரசு அப்படி நிர்பந்தம் பண்ணுவதாக தெரியல. கூலி கேட்டு போடுறான், துப்பாக்கி சுடுறான். கூலி கேட்டு ஊர்வலம் போனால் அடித்து தூக்கி தாமிரபரணி ஆற்றுல போடுறான். இந்த அரசாங்கமாக கொடுக்க போகுது. அரசாங்கம் என்பது முதலாளிகளை கார்பரேட்டுகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழை வாழைக்கு அது துப்பாக்கியில் தான் சுடும், லத்தியில் தான் அடிக்கும். இதுதான் இந்த ஜனநாயகம். மாஞ்சோலை தொழிலாளர்கள் பல போராட்டம் நடத்தி பல வழக்கு போட்டு 7000 பேர் பல தொழிற்சங்கங்கள் எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் அவருடைய உரிமையை யாரும் பெற்றுக் கொடுப்பதற்கு எந்த ரட்சகனும் வரல, எந்த ரட்சகனும் இது வரைக்கும் வரல. அப்போ இனி யார் வரப்போறா? கண்ணீரும் கம்பளையுமாக கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வெளியேறிட்டு இருக்கான். இதுதான் அவர்கள் எதிர்பார்த்தது. அது மிக விரைவில் நடக்கும். 50 கோடி ரூபாயோட பாம்பே ட்ரேடிங் கம்பெனி பம்பாய்க்கு தப்பி போயிட்டான்.
திமுகவினுடைய ஆட்சி காலத்துல இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய சம்பவம் நீங்க சொன்ன மாதிரி தாமிரபரணி ஆற்றுல நடந்தது. 2026ல ஒருவேளை ஆட்சி மாற்றம் நடந்தால் 28ல இவங்களுக்கான இந்த மக்களுக்கான நியாயம் கிடைக்குமாங்க ஐயா?
48 வந்தாலும் கிடைக்காது. ஏன்னா கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு தான் இந்த அரசு சப்போர்ட்டாக இருக்கும்.
எந்த அரசு வந்தாலும்
எந்த அரசு வந்தாலும் கார்ப்பரேட் முதலாளிகிட்ட காசு வாங்கிட்டு தானே இவன் எலெக்ஷனை சந்திக்கிறான். அப்போது ஏழை எளிய மக்களுக்கான அரசு இது அல்ல. திமுக அண்ணா திமுக எதுவாக இருந்தாலும் அல்ல. கேரளாவில் இருக்கிற அரசு அது அரசு, பிரணாய் அரசு அரசு, பஞ்சாபியர் அரசு அரசு, மேற்கு வங்காள அரசு அரசு. ஏன் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்கு. இங்கே எந்த விதமான போராட்ட குணமும் இல்லை, விழிப்புணர்வும் இல்லை. ஏமாறக்கூடிய மக்கள் தான் தமிழர்கள்.
அப்போ இவங்களுடைய வாழ்வாதாரம் 28க்கு அப்புறம் என்னங்க ஐயா?
28 வரைக்கும் அங்கே யாரும் இருக்க மாட்டான். எல்லாம் வெளியேறி பஞ்சம் பராரியாக போய் எங்கே கூலியாக போயிடுவான், ரிக்ஷா ஓட்ட போயிடுவான், ஆட்டோ ஓட்ட போயிடுவான், மூட்டை தூக்க போயிடுவான். இதுதான் நடக்கும். வாழ்வாதாரத்துக்கான அங்கீகாரம் கேரளாவில் இருந்தால் இருக்கும், தமிழ்நாட்டில் வாய்ப்பே இல்லை.
1967ல நடந்த மாதிரி இலங்கை தமிழர்களுக்குன்னு டான்டி அப்படிங்கிற இது மூலமாக அமைச்சு கொடுத்த மாதிரி இவங்களுடைய வாழ்வுக்கும் வாழ்வாதாரம் ஏதாவது அரசு நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
டேண்டியை ஒழிச்சு விட்டாங்களே, டேண்டியை எடுத்தாச்சே, டேண்டியை எடுத்தாச்சு, டேண்டி இல்லையே.
சபாநாயகராக இருக்கட்டும், முன்னாள் சபாநாயகராக இருக்கட்டும், கிருஷ்ணசாமியிலேருந்து டிடிவிலேருந்து நிறைய பேர் தொடர்ந்து முன்வைக்கிறது அதான். நாங்கள் 67ல எப்படி டான்டி வந்து டான்டின் மூலமாக இலங்கை வாழ் தமிழர்களுக்கு வாழ்வு பொருளாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ வந்து நீங்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் அந்த இருக்கக்கூடிய நிலத்தை வந்து அரசே கையகப்படுத்தி இதுக்கப்புறமாக அரசின் மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த இடத்துலயே வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இது நடக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா?
ஏன் இத்தனை வருஷம் இந்த தலைவர்கள் எங்கே போனாங்க?
மாங்காய் பறிக்க போனாங்களா? இல்லை தேங்காய் பறிக்க போனாங்களா? போலி தலைவர்கள், ஏமாற்று தலைவர்கள், மக்களை வாக்கு வாங்குகிற போலி அரசியல்வாதிகள். நீங்கள் இந்த அரசியல் இப்போ அறிக்கை விடுற அரசியல்வாதிகள்லாம் ஒரு 10 வருஷம் முந்தி போராடி இருந்தால் காலவரையற்ற வேலை நிறுத்தம், தேயிலை பறிக்க மாட்டோம், எல்லாம் அழுகிட்டோம், இப்படி ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்துருந்தா பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கு அவன் இறங்கி வழிக்கு வந்திருப்பான். அவர்கள்ட்ட கையை விட்டு வாங்குறவர்கள் தான் இந்த அறிக்கை கொடுக்குற தலைவன் பூரா. பாம்பே ட்ரேடிங் கம்பெனிகிட்ட தேர்தல் நிதி வாங்குறவங்க தான் அத்தனை நிறுவனங்களும். அப்போ இங்கே நடிப்பு, சினிமாவில் காசு வாங்கிட்டு நடிக்கிறான், அரசியல்வாதி காசு வாங்காமல் நடிக்கிறான். இதுதான் ரெண்டு பக்கம் நடிப்பு தான். உண்மையான உரிமை விவசாயிகளுக்கு, கூலி தொழிலாளிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மாஞ்சோலையில் 1% கூட கிடையாது.
tea estate அப்படின்னாலே வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரியான மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தான் முன்னாடி கண்ணு முன்னாடி வரும். இதிலிருந்து manjolai எந்த அளவுக்கு மாறுபட்டதாக இருக்கு? இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை ஏங்க ஐயா பெரிதளவில் வெளியில பேசல?
இல்லை, அதாவது நீலகிரியில் எஸ்டேட்டு வந்து ஒரு 50 ஏக்கரா 100 ஏக்கரா 50 ஏக்கரா 100 ஏக்கரா ஒரு 100 பேர் 200 பேர் 300 பேர் நிறைய எஸ்டேட் ஓனர்கள் இருக்கான். அதனால் அவர்களுக்கான பணி பாதுகாப்பு இருக்குது. இங்கே 7000 தொழிலாளி, ஒரே ஓனர், ஒரே நிர்வாகம், ஒரே நிர்வாகம், ஒரே ஓனர். யார்கிட்ட போய் கேட்பான்? எந்த தொழிற்சங்கமும் உள்ளே போகிறதே இல்லை. தேவேந்திர குல வேளாளர் இருக்கிறதுனால krishnasamy போனார். krishnasamy போராடிட்டு விட்டுட்டார். அதோட அவர் அந்த பக்கம் போகிறதே இல்லை.
இப்ப திரும்பவும் அவரும் இதுக்கு குரல் கொடுத்துருக்காருங்க ஐயா.
ஆமாம், 6 மாதத்துக்கு ஒருக்கா குரல் கொடுத்தா வேலை நடக்குமா? வழக்கு போட்டிருக்காரு. அது அல்ல, எத்தனை முறை சட்டசபையில் இருந்திருக்காரு. அந்த மக்களை 7000 பேர் கூட்டம் சட்டசபைக்கு முன்னாடி நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தால் என்ன இருக்கும்? அரசு பாம்பே ட்ரேடிங் கம்பெனி இழுத்து பூட்டி இருக்கும். அதெல்லாம் செய்யலையே. பசி வந்தால் சாப்பாடு வந்துடுமா? பசி வருவதற்கு முன்பே உணவை தயாரிக்கணும். இது அரசியல்வாதி போலி வாக்குறுதியினால் manjolai estate தொழிலாளிகள் வாழ்க்கை இருண்டு கிடந்தது. மேலும் இருட்டாக இருக்கே தவிர அது ஒளி வருவதற்கு விடுவதற்கான வாய்ப்புகளே 100% இல்லை, வாய்ப்பே இல்லை.
கொஞ்சம் கூட இல்லைன்றீங்களாங்க. உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.